சாத்தூரில் நகராட்சி மற்றும் ஊராட்சி சார்பில் நடமாடும் காய்கறி வாகனத்தை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் துவக்கி வைத்தார். சாத்தூர் நகராட்சி ஒன்றிய அலுவலகம் மற்றும் நகராட்சி அலுவலகத்தில் நடமாடும் காய்கறி விற்பனை வாகனத்தை தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ARR Rahman, Sattur ஊராட்சி ஒன்றிய சேர்மன் நிர்மலா, கடற்கரை ராஜ், திமுக நகர செயலாளர் குருசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் போத்திராஜ், நகராட்சி ஆணையர் ராஜமாணிக்கம், சாத்தூர் வட்டார மருத்துவ அலுவலர் ராஜ்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்று அதிகரித்து வருவதால் அரசு தளர்வுகளற்ற ஊரடங்கினை அறிவித்தது. இதனால் கடைகள் மற்றும் வாகனங்கள் என முற்றிலும் தடை செய்து கொரோனா தொற்று பரவலை குறைக்கவும் உயிரிழப்பை தடுக்கவும் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. மேலும் முழு ஊரடங்கினால் பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் கொரோனா பரிசோதனை மற்றும் தடுப்பூசி போடுவதற்கு பொதுமக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் சாத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மற்றும் ஊராட்சி தலைவர், ஒன்றிய கவுன்சிலர்கள் ஆகியோரிடம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran தீவிர ஆலோசனை நடத்தினார். virudhunagar மாவட்டத்தில் சமீப நாட்களில் நோய் தொற்று எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நோய்களை தடுப்பதற்கான முக்கிய நடவடிக்கையாக ஊராட்சி மற்றும் நகர்ப்பகுதிகளில் கட்டுப்பாட்டு பகுதிகள் அறிவிக்கப்பட்டு அப்பகுதியில் உள்ளவர்கள் வெளியே செல்லவும் வெளிநபர்கள் உள்ளே செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் 24 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை முழு ஊரடங்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. முழு ஊரடங்கு காலத்திலும் மாவட்டம் முழுவதும் கட்டுப்படுத்தப்பட்ட பகுதி போலவே கருதப்படும். ஊரக உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அனைவருக்கும் அவர்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் ஊரடங்கு விதிமுறைகளை முறையாக பின்பற்றுதல், நோய் பரவலை தடுக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. ஊரக பகுதிகளில் அமைக்கப்பட்டுள்ள குழுக்கள் நன்கு செயல்பட்டு நோய் பரவலை தடுக்கும் பணியிலும் மகளிர் சுய உதவிக் குழுக்கள், வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, உள்ளூர் வணிகர்கள் இணைந்து நடமாடும் வண்டிகள் மூலமும் காய்கறிகள் மற்றும் பழங்கள் போன்றவற்றை மக்களுக்கு தேவையின் அத்தியாவசிய பொருட்கள் சென்றடைய நடவடிக்கை செய்து கண்காணிக்க வேண்டும் என அமைச்சர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து சாத்தூர் நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி ஊழியர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு தடுப்பு பணி குறித்தும் பொதுமக்களுக்கு நடமாடும் வண்டிகள் மூலம் காய்கறி மற்றும் மளிகை அத்தியாவசிய பொருட்கள் சென்றடைய வழி செய்யவே பணி குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதற்கு முன்னதாக 2 அலுவலகங்களிலும் நடமாடும் காய்கறி மற்றும் மளிகை வாகனத்தை கொடியசைத்து அமைச்சர் துவக்கி வைத்தார்.
கட்சி இந்த கட்சி என்று பார்க்காமல் அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் இணைந்திருந்து பொதுமக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லி சேர்ந்து ஒரு வண்டியை ரெடி பண்ணிக்கோங்க. கவுன்சிலருக்கு அது கூட இருந்து கோஆபரேட் பண்ணுங்க. சேர்மன் கிடக்குறாங்க, அதை கொஞ்சம் மானிட்டர் பண்ணி எல்லாத்துக்கும் எல்லா ஊர்லேயும் அது கிடைக்குதாங்கிறத பாருங்க. எனக்கு என்ன வேலை, அரசாங்கத்திலிருந்து அதிகமாக சாத்தூர் பஞ்சாயத்து இருக்கு, அருப்புக்கோட்டை பஞ்சாயத்து இருக்கு, வெம்பக்கோட்டைக்கு சிவகாசிக்கு எல்லாம் வாங்கி தர வேண்டிய வேலை எங்கள் வேலை. அந்த வேலையை நாங்கள் கரெக்டாக செஞ்சு கொடுப்போம். நிறைய வேலைகள் நடக்கும். உங்களுக்கு மனநிறைவா பிரசிடண்ட் அம்மா இதை பண்ணிச்சு, கவுன்சிலர் இதை பண்ணாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த வேலையெல்லாம் நடக்கும். அப்படி நடக்கிறதுக்கு இந்த கொரோனா முடியும். அப்ப இந்த கொரோனா எவ்வளவு வேகமா நீங்க